லைவ் வந்துடுச்சுங்கம்மா, நீங்க தொடங்கலாம். சுசித்ரா, நீங்க தொடங்கிக்கங்க சுசித்ரா.
நன்றி, நன்றி சார். அனைவருக்கும் பொன் மாலையில் பொலிவான வணக்கம். நிமிர் இலக்கிய வட்டம் 344வது நிகழ்வாக இன்று வாரந்தோறும் புதன்கிழமைகளில் நிமிர் சிறப்பாக முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கும் புதன்தோறும் புத்தகம் நிகழ்வில் வாரந்தோறும் ஒரு நூல் குறித்து அறிமுக உரை மற்றும் நூலாசிரியரின் விளக்கங்களோடு பல நூல்களின் சிறப்புகளை இந்த அரங்கின் வெளிச்சம் அடையாளம் காட்டி பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வரிசையில் இன்று நமது நிகழ்வில் கலைஞர் ஒரு வரலாறு என்கின்ற தலைப்பில் கலைஞர் பற்றி சிறப்புரை வழங்க பேராசிரியர் தமிழ்ச்செல்வன் SNR degree கல்லூரி பெங்களூரிலிருந்து நம்முடன் இணைந்திருக்கின்றார்கள். மற்றும் நிகழ்வில் தலைமை உரையாற்ற நம்முடன் பாவலர் சே குணவேந்தன் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். நிகழ்வினை இனிதாக தமிழ்த்தாய் வாழ்த்து துவங்கி வைக்க நிமிரின் சிறந்த கவிஞர் பரணம்பேடு இரா சண்முகமையா அவர்களை தமிழ்த்தாய் வாழ்த்து பாட அன்போடு அழைக்கின்றேன். சண்முகமையா, சண்முகமையா, தமிழ்த்தாய் வாழ்த்து பாடுறீங்களையா?
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பம் முறை எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமையந்து செயன் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி, நன்றி ஐயா. உங்களது சிம்ம குரலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடி நிகழ்வினை மிகச் சிறப்பாக துவங்கி வைத்தமைக்கு அன்பின் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நிகழ்வின் அன்பு தோழமைகள் பலரும் புதியதாக புதிய தோழமைகள் பலரும் இன்று இணைந்து நிகழ்வினை சிறப்பிக்கவிருக்கிறார்கள். N Ramu, VM Manikka Vasagam, Kalaivani KN Fraser Town, N Ramu, Lucas, Mary Roslin அவர்கள், Karthiyayini, Devika, Jawahar M, A Muralikrishna, Arokkiya Mary, Mahalakshmi Kumar, Vidya, Tamilselvan, Gunavendhan, Kalaiselvan Rajangam, Xiaomi 246 என்கின்ற எண்ணிலிருந்து ஒரு தோழமை இணைந்திருக்கிறார்கள். கிருஷ்ணகுமாரி, CR Krishnakumari, Shanthi Justin, Basavaraju ஆகிய அனைத்து ஆளுமைகளும் நிகழ்வினை சிறப்பிக்க இன்று நம் அரங்கில் இணைந்திருக்கிறார்கள். அனைவரையும் நிமிரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். நிமிர் நிறுவனரும் நிமிர் புத்தக பட்டறை என்கின்ற சிறப்பான பதிப்பகத்தின் மூலம் பல நூல்களை பதிப்பித்து மிகச் சிறப்பாக வெளியிட்டுக் கொண்டிருப்பவரும், ஞாயிறுதோறும் நிமிர் கவியரங்கம் நிகழ்வில் மிகச் சிறப்பான பல தலைப்புகளை தந்து பல கவிஞர்களின் சிந்தனைகளை மெருகேற்றி பல சிறப்பான கவிதைகள் படைக்க ஊக்கம் தந்து உருவாக்கி கொண்டிருப்பவருமாகிய கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர் என பன்முகத்தன்மை கொண்ட க. பாபு சசிதரன் அவர்களை அன்புடன் வரவேற்று அன்பின் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நிமிர் நிகழ்ச்சி நெறியாளர், நிமிர் செயலாளர் அன்பு தோழி செரா கிருஷ்ணகுமாரி அவர்களை நிகழ்விற்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்வில் தலைமை உரையாற்றி சிறப்பிக்கவிருக்கும் பெங்களூர் திராவிட கழகத்தின் துணைத் தலைவர் பாவலர் சே. குணவேந்தன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். நிமிர் நிகழ்வின் இன்றைய நாயகன் கலைஞர் ஒரு வரலாறு என்கின்ற தலைப்பில் கலைஞர் பற்றிய சிறப்புரை ஆற்ற அரங்கிற்கு வருகை தந்திருக்கும் பேராசிரியர் தமிழ்ச்செல்வன், SNR degree கல்லூரி, பெங்களூர் அவர்களை நிமிர் இலக்கிய வட்டம் சார்பாக மீண்டும் ஒரு முறை நிகழ்விற்கு அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் நமது நிமிர் அரங்கிற்கு இந்த மாலை நேரத்தை தந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கும் ஆளுமைகளுக்கும் நிமிர் சொந்தங்களுக்கும் நட்புகளுக்கும் நிகழ்வினை இணையம் வாயிலாக பங்கேற்றிருக்கும் நிகழ்வில் இணையவிருக்கும் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்களை சொல்லிக்கொண்டு நிகழ்விற்கு வருக வருக என மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். பங்கேற்பாளர்கள் கலந்துரையாடலில் பங்கேற்று சிறப்பிக்க வரவேற்கிறோம். கலைஞர் ஒரு மாபெரும் சகாப்தம். எத்தனை அரங்குகள் அமைத்து வாழ்த்தினாலும் தீராத கலைஞர் அவர். அவரது பெயர் கூட மறந்துவிடும் அளவுக்கு கலைஞர் அவருள் இருந்ததால் தான் நாம் அவரை இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நிகழ்வில் தலைப்பில் கூட கலைஞர் என்றுதான் குறிப்பிட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நமது சிறப்பிற்குரிய நிகழ்விற்கு தலைமை உரையாற்ற பெங்களூர் திராவிட கழக துணைத் தலைவர், பகுத்தறிவு பாவலர், முற்று பெறாத புள்ளிகள் என்கின்ற நூலின் ஆசிரியர், பெங்களூர் தமிழ்ச்சங்க ஆயுட்கால உறுப்பினர், சட்ட ஆலோசகர், நிமிரின் சட்ட ஆலோசகருமான பாவலர் சே. குணவேந்தன் அவர்களை தலைமை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
வாருங்கள் ஐயா.
நிமிர் இலக்கிய வட்டம், என் அன்பு தோழர் பாபு சசிதரன் மற்றும் நம் நிமிர் இலக்கிய வட்ட பாவலர்கள், தோழர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக தொகுத்து வழங்க இருக்கும் சுசித்ரா அவர்களுக்கும், இன்றைய சிறப்புரை ஆற்ற இருக்கும் ஐயா தமிழ் அவர்களுக்கும் என் வணக்கம். சில வாரங்களுக்கு முன்பு கர்நாடக மாநில திராவிடர் கழகமும் நிமிர் இலக்கிய வட்டமும் இணைந்து நம் முத்தமிழ் காவலர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினோம். அதேபோல் இன்று உலகம் முழுவதும் முத்தமிழ் காவலரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. கலைஞரை பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு வாரம் போதாது. ஆகையால் அனைத்து வாரங்களும் ஒவ்வொரு வாரமும் விழா நடத்தினாலும் அவரை பற்றி பகிர்ந்து கொள்ள அத்தனை செய்திகள் உண்டு. அவர் படைத்த வரலாறுகள் அவ்வளவு உண்டு. அவர் இலக்கியத்திலும் அரசியலிலும் இன்னும் பல துறைகளிலும் ஆற்றிய சாதனை என்பது ஒரு சாதாரண குடிமகனால் சாதிக்க முடியாதது. ஒரு அழுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்து வந்து தன் திறமையால் சிறு வயதிலிருந்தே புகழின் உச்சிக்கு சென்ற நம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் இன்னொரு விழாவாக, பிறந்தநாள் விழாவாக இன்று நிமிர் இலக்கிய வட்டம் முன்னெடுத்து செல்வது அதன் நிறுவனர் பாபு சசிதரன் அவர்கள் கலைஞர் மீது வைத்திருக்கும் பேர் அன்பும் மதிப்பும் என்னவென்று அறியப்படலாம். ஆகையால் மற்றும் இன்னொரு விழாவாக இது எடுத்து நடத்தப்படுகின்றது. ஒரு முறை நம் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது, தமிழ்நாட்டின் அமைச்சராக இருக்கும் பொழுது, புழல் ஏரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து உடைந்து ஓடுவது போல் ஒரு சூழல். இரவு 2:30 மணிக்கு அவருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பில் இந்த விவரங்களை எல்லாம் ஐயா அவர்கள் எடுத்து கூறுகின்றார்கள். ஐயா அவர்கள் உடனடியாக வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு அரை மணி 30 நிமிடங்களுக்குள் அந்த ஏரியிடம் சென்று அதனை பார்வையிட்டு அதை எப்படி அந்த சூழலை சமாளிக்கலாம் என்று யோசிக்கும் பொழுது இருக்கும் மற்ற அனைத்து அரசாங்க அலுவலர்கள், பொறுப்பாளர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள் அனைவரும் கூடிவிடுகின்றார்கள். அந்த ஒரு மாபெரும் நிகழ்வு என்னவென்றால் அது ஒரு அந்த ஏரி உடைந்திருந்தாலோ அல்லது ஏதேனும் ஆகியிருந்தாலோ எத்தனை கேடுகள் விளைந்திருக்கும் என்பது பிற்காலத்தில் ஒரு நிகழ்வில் நாம் எல்லாம் பார்த்திருக்கின்றோம். மற்றொரு ஏரி உடைந்து சென்னையே மிதந்திருந்தது. அந்த நேரத்தில் எத்தனை இழப்புகள் அதெல்லாம் நாம் பார்த்தோம். அத்தகைய ஒரு மாபெரும் இழப்பினை, மாபெரும் இதனை தடுத்து தன் திறமையால் அன்றே அதை நிவர்த்தி செய்தார். அதுபோல் கலைஞரை கூட கூற வேண்டும் என்றால், திராவிடர் கழகத்திலிருந்து அண்ணா அவர்கள் வெளியே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி இந்த தமிழ்நாடு நம் ஆட்சியின் கீழ் வர வேண்டும், அதிகாரத்தின் கீழ் வர வேண்டும், அப்பொழுதுதான் சமநிலை உறவாகும், இந்த சமுதாயம் முன்னேறும், தமிழ் சமுதாயம் முன்னேறும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர் வந்து இந்த கட்சியை ஆரம்பித்தார். அப்பொழுது கலைஞர் அவர்கள் அந்த நிலையிலும் கட்சியில் பொருளாதாரம் இல்லை, அப்பொழுதுதான் புதிதாக வந்திருக்கின்றது, பெரும் பணக்காரர்கள் இல்லை, மக்களிடம் உதவிகள் பெற்றுதான் அந்த கட்சியை வளர்க்க வேண்டும். அப்படி இருக்கின்ற நிலையில் பல நேரங்களில் உணவின்றி உறக்கமின்றி ஓடோடி உழைத்து இந்த கட்சியை அவர் வளர்த்திருக்கின்றார். உங்களுக்கே தெரியும், இன்றைய காலத்தில் கட்சி என்ற பெயரில் எப்படி கோடி கோடியாக மக்கள் பணத்தை சுருட்டி கொண்டு வயிற்றை வளர்த்துக் கொள்கிறார்கள் என்று. மற்றொரு செய்தியை கலைஞரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு முறை ஒரு மீட்டிங், அதற்கு போகின்றார். ஒரு ஊரில் பேசுகின்றார். மதியானம் நேரம் ஆகிவிடுகின்றது, 2-3. அவர் வேறு ஒரு ஊருக்கு போய் பேச வேண்டும். அந்த ஊரில் தான் உணவு அருந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உணவு நேரம் 1 2 என்று வைத்துக் கொண்டாலும் கலைஞர் அவர்கள் அங்கு போய் சேர்ந்தது 3 மணிக்கு மேல். அங்கு போய் பார்த்தால் அவருக்கு உணவு ஒன்றுமில்லை. அவர் ஏற்பாடு செய்தவர்களை, கூட்டம் ஏற்பாடு செய்தவர்களையும் கேட்கின்றார், என்ன உணவு என்று. அவர்கள் சொன்னார்கள், ஐயா, தாங்கள் தாமதமாக வந்ததனால் நாங்கள் நினைத்து கொண்டோம் நீங்கள் உணவு அருந்துவிட்டு வந்திருக்கின்றீர்கள், ஆகையால் நாங்கள் எந்த ஏற்பாடும் செய்யவில்லை என்று. அந்த சூழ்நிலையிலும் அவர் கோபப்படாமல் தன்னிடம் இருந்த சிறு சிறு பொறி உருண்டைகள் அத்தகைய உணவு பண்டங்களை தின்று அன்று அந்த சோர்வினை நீக்கிக் கொண்டு எந்த ஒரு விதத்திலும் தான் எடுத்த கொள்கையில் சோர்வு அடையாமல் அந்த பணியை கடைசி காலம் வரை செய்து முடித்தார். அதே போல் கலைஞரை சொல்ல வேண்டுமென்றால் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்வார்கள். அனைவரும் இலக்கியமும் அவருடைய அரசியல் வாழ்க்கையை பேசினாலும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், தொலைநோக்கு பார்வை, இதையெல்லாம் சற்று நாம் சிந்தித்து பார்த்தால் மிக வியப்பாக இருக்கும். பெங்களூர் நகரமானது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு தொழில் நகரமாக வளர்ந்து இருந்தது. ஆகையால் தமிழகத்திலிருந்தும் ஆந்திரா, கேரளா போன்ற அனைத்து மாநிலங்களிலிருந்தும் பெரும் வாரியாக மக்கள் வந்து இங்க பெரும் தொழில் சங்கங்கள், தொழிற்சாலைகளில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் கவனித்த கலைஞர் அவர்கள் சிப்காட் ஓசூரில் அமைத்தார்கள். அது இன்று பெரிதாக வளர்ந்து பெரும் வளர்ச்சி பெற்று ஒரு பெரும் தொழில் நகரமாக இன்று சிறப்புற இருக்கின்றது. இதையெல்லாம் நாம் நினைத்தால் கலைஞர் அவர்களின் அட்மினிஸ்ட்ரேஷன், அவருடைய தொலைநோக்கு பார்வை, அவர் மக்களின் மேல் கொண்டிருந்த அன்பு, இந்த சமுதாயத்தின் மேல் கொண்டிருந்த அன்பு, வளர்ச்சி, அதை அனைத்தையும் நாம் பாராட்டியாக வேண்டும். இன்று நம் கலைஞரை பற்றி சிறப்பாக சிறப்பு உரை ஆற்ற வந்திருக்கும் நம் பேராசிரியர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் நம் கலைஞரை பற்றி மிகவும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் அவரை பற்றிய செய்திகளையும் கூறுவார் என்ற ஆசையுடன் உங்களைப் போல் நானும் அதை செவி கொடுத்து கேட்க ஆவலாக உள்ளேன். இந்த அருமையான தலைமையேற்று நடத்தும் வாய்ப்பினை அளித்த நிமிர் இலக்கிய வட்டத்திற்கும் எனக்கு வட்டத்திற்கு என் நன்றி. வணக்கம்.
நன்றி நன்றி குணவேந்தன் ஐயா அவர்களே.
வணக்கம்.
கலைஞர் பற்றி சில சிறப்பான சம்பவங்களை நினைவு கூர்ந்து மிகவும் சிறப்பானதொரு தலைமை உரை தந்தமைக்கு பாவலர் சே. குணவேந்தன் ஐயா அவர்களுக்கு நிமிர் இலக்கிய வட்டத்தின் சார்பாக அன்பின் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நிகழ்வில் புதிதாக ஜஸ்டின் சோபிதா ராஜ், சுரேஷ் KM என்ற தோழமைகள் இணைந்திருக்கின்றார்கள். அவரையும் நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்வின் நாயகன் பேராசிரியர் வே. தமிழ்ச்செல்வன் அவர்களை பற்றிய சிறிய அறிமுகம். இவர் SNR degree கல்லூரி ஜிகினியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருப்பவர். மேலும் பல்வேறு கல்லூரிகளுக்கு தமிழ் ஆசிரியராகவும் செயல்பட்டு கொண்டிருப்பவர். ஆசிரியர்களுக்கு தமிழ் வினாடி வினா போட்டியை தமிழ் புத்தக திருவிழாவில் மிகச் சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கான தமிழ் வினாடி வினா போட்டியையும் தமிழ் புத்தக திருவிழாவில் மிகச் சிறப்பாக நடத்தி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தன்னாட்சி கல்லூரிகளுக்கு தமிழ் வகுப்பெடுத்தல் மற்றும் கல்லூரி கேள்வித்தாள்கள் தயாரித்தல் மற்றும் திருத்துதல் போன்ற மிக முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்புகளிலும் செயல்பட்டு கொண்டிருப்பவர். பட்டிமன்ற பேச்சாளர், தமிழ் ஆர்வலர், MBA, MCom, MA Tamil. Thirukkural முத்துக்கள், திருவள்ளுவ மாலை ஆகிய இரண்டு நூல்களுக்கும் இவர் அணிந்துரை எழுதியிருக்கிறார்கள். இத்தகைய தமிழ் ஆர்வலரான தமிழை தனது பெயரிலேயே தமிழெனும் செல்வத்தை மிகுதியாக வைத்திருக்கும் தமிழ்ச்செல்வன் அவர்களை கலைஞர் பற்றி சிறப்புரையாற்ற நிமிரின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். கலைஞர் ஒரு சரித்திரம். திருக்குவளை தந்த திருமகன், திராவிடம் போற்றி வளர்த்த பெருமகன், தந்தை பெரியாரின் தனிப்பெரும் மாணவன், பேரறிஞர் அண்ணாவின் அருமை தம்பி, முத்தமிழறிஞர் டாக்டர் மு. கருணாநிதியின் பிறந்தநாள் விழா சிறப்பு வலைதள நிகழ்ச்சியில் அவரை பற்றி பேச வாய்ப்பளித்த நிமிர் இலக்கிய வட்டம் திரு பாபு சசிதரன் அவர்களுக்கும், நெறியாளர் சுசித்ரா செல்லப்பன் அவர்களுக்கும், எனது அருமை நண்பர் குணவேந்தன் துணைத் தலைவர் திராவிட கழகம் பெங்களூரு அவர்களுக்கும், மற்றும் வலைதளத்தில் இணைந்துள்ள எனது அருமை தமிழ் சான்றோர்களே, ஆன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இருகை கூப்பிய இதய வணக்கங்கள்.
ஒரு மாபெரும் தமிழ் தலைவரை பற்றி, கவிஞரை பற்றி, எழுத்தாளரை பற்றி, வசனகர்த்தாவை பற்றி இன்றைய பேச்சு நிகழ்கிறது. இது எனக்கு கிடைத்த பெரும் பேராக கருதுகிறேன். தமிழ்நாட்டில் கலைஞர் என்றால் ஒரே ஒரு பெயரைத்தான் குறிக்கும். அவர்தான் திமுக தலைவர் கருணாநிதி, முத்தமிழ் அறிஞரின் தமிழின தலைவர் என்று தனது ஆதரவாளர்களால் அன்போடு அழைக்கப்படும் முத்துவேல் கருணாநிதி. அவர் இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி. இவர் நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாரூர் அருகில் உள்ள திருக்குவளையில் முத்துவேலர் அஞ்சுகம் அம்மையாருக்கு மகனாக ஜூன் மாதம் 3ஆம் தேதி 1924 பிறந்தார். பிறந்ததிலிருந்து இறந்த வரைக்கும், இறப்பின் பிறகும் போராடிய ஒரே தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான் இருக்க முடியும் என்று கருதுகிறேன். களப்பலி, இதுதான் இவரின் முதல் கட்டுரை. இது திராவிட நாடு என்ற பத்திரிகை.